தூத்துக்குடிக்கு சென்ற அரசு பேருந்தில் நாங்குநேரி பேருந்து நிறுத்தத்தில் ஆறுமுக பாண்டி என்னும் காவலர் ஏறியுள்ளார். அவரிடம் டிக்கெட் எடுக்கும்படி நடத்துனர் கேட்டுள்ளார். அப்போது அரசு பேருந்தில் அரசு பணியில் உள்ளவர்கள் எவரும் பணி நிமித்தமாக பயணிக்கும் போது டிக்கெட் எடுக்க தேவையில்லை, நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள்தான், எங்களுக்கு டிக்கெட் கிடையாது என்று காவலர் ஆறுமுக பாண்டியன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான வீடியோ வெளியாகி வைரலானது. அரசு பேருந்தில் காவலர்கள் டிக்கெட் எடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று சர்ச்சை எழுந்த நிலையில் அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை. வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும். மற்ற அனைத்து நேரத்திலும் காவலர்கள் டிக்கெட் எடுத்துதான் பயணிக்க வேண்டும் என்று போக்குவரத்து துறை அறிக்கை வெளியிட்டு தெளிவுபடுத்தியது. இந்த சம்பவம் எதிரொலியாக ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணியவில்லை, போக்குவரத்து விதியை சரியாக கடைபிடிக்கவில்லை, சீருடை சரியாக அணியவில்லை என்று கூறி ஆங்காங்கே அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் போக்குவரத்து துறை காவல்துறை இடையே உரசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறைகளுக்கிடையே மோதல் வலுக்கும் அளவுக்கு அவல நிலையை ஏற்படுத்தியுள்ள திமுக அரசுக்கு கடும் கண்டனங்கள் என்று ஓபிஎஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பேருந்துகளில் மக்கள் நிம்மதியாக பயணிக்க வேண்டும் என்றால் போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறைகளுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு மிக மிக அவசியம். ஆனால் இதற்கு முற்றிலும் முரணான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறைக்கு இடையேயான மோதல் போக்கு நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. அரசு பேருந்துகளில் பணி நிமித்தமாக காவலர்கள் செல்லும் போது வாரண்ட் இல்லாத பட்சத்தில் காவலர்களிடமிருந்து கட்டணம் வசூலிக்க போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளதாகவும், இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காவல்துறையினர் விதிமீறும் அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. உதாரணத்திற்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி அரசு பேருந்தில் பணி நிமித்தமாக சீருடையுடன் பயணித்த காவலரிடம் வாரண்ட் கேட்கப்பட்டதாகவும், இதனால் காவலருக்கும் நடத்துனருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும், இறுதியில் காவலர் கட்டணம் செலுத்தி பயணித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் பேருந்து முனையம் எதிரில் சாலையோரம் பேருந்து நிறுத்தி அதிலிருந்து பயணியரை இறக்கிவிட்டு நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்ததாக செய்திகள் வந்துள்ளன. இதுபோன்ற சம்பவங்களும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன. பொதுவாக பணி நிமித்தமாக காவல்துறையினர் சீருடையுடன் அரசு போக்குவரத்து கழகங்களில் பயணிக்கும் போது அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. இருப்பினும் தற்போது அதற்கான ஆணையினை காண்பிக்குமாறு போக்குவரத்து துறை நிர்பந்திப்பதன் காரணமாக துறைகளுக்கிடையே மோதல் வலுத்துள்ளது. இரு துறைகளுக்கிடையேயான மோதல் போக்கினை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுக அரசிற்கு உண்டு. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளை அழைத்து பேசி இரு துறைகளுக்கு இடையேயான மோதல் போக்கிற்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், காவல்துறையினர் பணி நிமித்தமாக அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்க வழிவகை செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் காவல்துறையினர் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இரு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.